அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கான ராகு கேது பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது பகவான் பொருந்த சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட தரமான பிஜி டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு வித் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் இருக்கு தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் முக்கியமான விஷயம் எம்எஸ்சி பி ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை ரிஷவ ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய மே பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பயிற்சி நிகழ்வு இருக்கு இது வரைக்கும் உங்க லாப ஸ்தானம் பதினோராம் பாவகத்தில் சஞ்சாரம் செஞ்ச ராகு பகவான் இனி உங்க பத்தாம் பாவகம் கருமத் தொழில் ஸ்தானம் இங்கே சஞ்சாரம் செய்ய போறார் அதே மாதிரி பஞ்சம ஸ்தானத்தில் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செஞ்ச கேது பகவான் இனி சுக ஸ்தானமான நான்காம் பாவகத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கார் முதல்ல ராகு பகவான் என்ன மாதிரியான தாக்கத்தை அவங்க வாழ்க்கையில் ஏற்படுத்துவாருங்கிறத பார்த்துட்டு அடுத்து கேதுவுடைய பயிற்சியை பத்தி பார்க்கலாம் ராகு பத்தாம் பாவகத்துல வரார் பத்தில் பாவகிரகம் வருவது ஒரு வகையில் விசேஷமே பத்தாம் இடத்து ராகு உங்களுக்கு யோகத்தை தான் செய்வார் ரிஷபராசி என்பவர்களுக்கு பத்தாம் இடத்து ராகு தொழில் ரீதியான முன்னேற்றத்தையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் ரொம்ப சிறப்பாக கொடுப்பார் ஏற்கனவே உங்களுக்கு லாபஸ்தானத்துல சனி இருக்கார் இது இன்னுமே யோகம்தான் தொழில் ஸ்தானமும் பலமாகுது லாபஸ்தானமும் பலமாகுது இன்னொன்னு பாருங்க லாபஸ்தானாதிபதியுமே இப்ப தனஸ்தானத்தில் வந்த மறந்துருக்கார் குருவும் தனஸ்தானத்துல இருக்கார் சனியும் லாபஸ்தானத்துல இருக்கார் பத்துல ராகு இருக்கார் இந்த ஆண்டு யோக பலன்களை அனுபவிக்கக்கூடிய முக்கியமான ராசிகள்ல முதல் ராசி ரிஷப ராசி தான் நீங்க வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி இல்லை சொந்தமா தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்கனாலும் சரி ஃபினான்ஷியல் டெவலப்மெண்ட்டுங்கிறது ரிஷவராசி என்பவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு மிக சிறப்பாகவே இருக்கும் தொழில நீங்கள் முன்னுக்கு வருவீங்க நல்லா காசு பண்ண சம்பாதிப்பீங்க ஒரு சிலருக்கு மட்டும் கால் சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு குறிப்பாக முழங்கால் மூட்டுவலி இந்த முழங்காலுக்கு கீழே கால்வழி உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஆனா அது பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தாது குறிப்பா வயதானவர்களுக்கு மட்டும் சின்ன சின்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் ஜென்ரலாவே வயசானால் இந்த கால்வழி உடல் வலி இதெல்லாம் வர்றது தான் ஆனா ரிஷபராசி அன்பர்களுக்கு வயதானவர்களுக்கு கொஞ்சம் கூடுதலா வரும் ரிஷபராசி அன்பர்கள் இப்போ புதுசா தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம் இந்த தொழில் ரீதியான விருத்தி சிறப்பாவே இருக்கும் நான் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கேன் இப்ப ஒரு தொழில் பண்ணலாம் இல்லை இந்த வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இது பெஸ்டான காலகட்டம் இல்லை நான் படித்து முடிச்சுட்டு வேலையே இல்லாமல் இருக்கேன் நான் ஸ்ட்ரெயிட்டாக பிஸ்னஸ் பண்ண போறேன் அப்படின்னா தாராளமாக பண்ணலாம் நல்லபடியாகவே வரும் தொழில் ரீதியான முன்னேற்றம் மிக சிறப்பாகவே இருக்கும் கெரியர் ஃபைனான்ஸ் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப சிறப்பான காலகட்டம் இது நீங்க நீண்ட காலமா ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி அதுல ரிசல்ட் வரலையா இப்ப வரும் ரிஷபராசி என்பர்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும் இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்த சக்சஸ் கெரியர்லயும் தொழிலையும் ப்ரொஃபஷனல் லைஃப்லயும் கண்டிப்பா அடைய முடியும் இந்த காலகட்டத்துல அடுத்து கேதுவை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல வந்தமர போறார் ரிஷபராசிக்கு நான்காம் இடத்து கேது அந்த அளவுக்கு விசேஷ பலன்களை கொடுக்க மாட்டார் ரிஷபராசி அன்பர்கள் ஒரு சிலருக்கு ஏற்க இந்த கிரானல் டிசீஸ் அதாவது சுகர் பிரெஷர் தைராய்டு இந்த மாதிரி கிரானிக்கல் டிசீஸ் இருக்கவங்க ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படுத்தும் அதனால் உங்கள் உடம்புக்கு கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் ரெகுலராக வாக்கிங் ஜாகிங் யோகா பண்ணுறது மெடிடேஷன் பண்ணுறது டயட்டில் கண்ட்ரோல்டாக இருக்கிறது மெடிக்கல் அதாவது இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு அப்படின்னா கரெக்டாக அந்த மெடிசன் எடுத்துக்கிறது இது எல்லாமே இந்த காலக்கட்டத்தில் ரொம்ப முக்கியம் இது வந்து ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஆனால் புதுசாக சின்ன வயசுல இருக்கீங்க எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வருமா அப்படின்னா கண்டிப்பாக பெரிய அளவில் தொந்தரவுகள் இருக்காது வயதானவர்களுக்கு தான் கொஞ்சம் தாக்கத்தை அதிகம் ஏற்படுத்தும் ஆனா அதே சமயத்துல ஃபினான்ஷியல் வைஸ் நிச்சயமாக முன்னேற்றம் இருக்கும் உடல் ரீதியான தாக்கத்தை மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும் ஒரு சிலர் புதுசா வண்டி வாகனங்கள் வாங்க போறீங்கன்னா அது கொஞ்சம் சுமாராக இருக்கும் உங்கள் பெயரில் வண்டி வாகனம் வாங்காமல் உங்கள் வைஃப் பேர்லேயோ இல்லை உங்கள் கணவன் பெயர்லையோ அம்மா பேர்லையோ இந்த மாதிரி வேறவங்க பேரில் நீங்கள் வண்டி வாகனங்கள் வாங்கிறது சிறப்பு உங்கள் பேரில் வண்டி வாகனங்கள் வாங்குறது சில தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும் படிப்பு ஸ்தானம் இல்லையா இந்த நான்காம் இடம் ஸ்தானம் இங்கே கேது வந்து அமரும்போது பிஹெச்டி படிக்கிறவங்களுக்கு எம்ஃபில் படிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப அற்புதமான காலகட்டம் படிப்பு இந்த காலக்கட்டத்தில் சிறப்பாகவே இருக்கும் இன்னொன்று ஸ்தானமும் இதுவே இங்கே கேது வந்த ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கக்கூடிய கிரகமான இந்த கேது பகவான் தாய்ஸ்தானத்தில் வந்த போது தாயுடைய உடல் ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்தும் சொத்து எதாவது வாங்கினீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டில ஏதாவது பிரச்சனைகள் வரலாம் டாக்குமெண்டரி சம்மந்தமான தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம் அதனால சொத்து வாங்குறவங்க டாக்குமெண்ட்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா நீங்கள் வாங்குற சொத்துல ஏதாவது வில்லங்கம் இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு மூன்று முறை நல்லா செக் பண்ணிக்கோங்க குறைஞ்சபட்சமாக ரிஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தமான தொந்தரவுகளாவது ஏற்படலாம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போதுமே அட்ரஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் ஏதாவது இருக்கா அதெல்லாம் நல்லா செக் பண்ணிக்கோங்க ஏதாவது சின்ன சின்னதாக மிஸ்டேக்ஸ் வந்து ரீரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரியான சூழல்களை ஏற்படுத்தி விட்டுரும் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க டாக்குமெண்டரி சம்மந்தமான விஷயங்களில் கவனமாக இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் சிறப்பு ஒரு வேளை உங்கள் சுயஜாதகத்தில் புதன் எந்த பாவகமாக இருந்தாலும் சரி கேதுவோட தொடர்பில் இருந்தால் கேதுவுடைய இணைவில் இருந்தா இந்த காலகட்டத்தில் நீங்க சொத்து வாங்கும்போது நிச்சயமாக நிச்சயமா பத்திரப்பதிவு டாக்குமெண்டரி சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்துவார் அசையா சொத்தை ஏதாவது வாங்க போறீங்கன்னா அவங்க சுய ஜாதகத்துல அதுக்கேற்ற தசாபுத்தி நடக்குதா ஏதாவது தொந்தரவுகள் வருமாங்கறத செக் பண்ணிட்டு சுய ஜாதகத்துக்கு ஏத்த மாதிரி சொத்து வாங்கலாமா வேண்டாமான்னு நீங்க முடிவு பண்ணிக்கலாம் நான்காம் இடத்துல வந்த வரும் கேதுவனால ஒரு சிலருக்கு வீட்டுல ஏதாவது ஆல்ட்ரேட் பண்ற மாதிரி சூழல் வரும் சிலருக்கு வண்டி வாகனங்கள்ல ஏதாவது ஃபால்ட்டு கொடுத்து வண்டி வாகனங்கள் சம்பந்தமான செலவுகளை விரயங்களை ஏற்படுத்தும் வண்டி வாகனங்களுக்காக பழுது பார்க்கிற மாதிரியான நிலை இருக்கும் ஒரு சிலர் வண்டி வாகனங்களையே மாற்றுற மாதிரி சூழல் வரும் உங்களுக்கு இதனால் வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருந்த வண்டி வாகனம் பிடிக்காம இருக்கலாம் அதனால வேற வண்டி மாற்றணும்னு நினைக்கலாம் இல்லை வேற ஏதாவது வண்டியை பிடிச்சிருக்கலாம் அந்த வண்டியை வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருந்திருக்கலாம் அதனால இப்ப புதிய வண்டி வாகனம் வாங்குறது இந்த மாதிரியான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு சிறப்பு கொடுத்தாலும் பனிரெண்டாம் வகுப்புக்குள்ள படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பள்ளி பருவ மாணவர்களுக்கு படிப்புல கொஞ்சம் கூடுதல் அக்கறை கவனம்ங்கிறது நிச்சயமா தேவை பிளஸ் டூ முடிச்சு காலேஜ் ஜாயின் பண்ண போறேன் காலேஜ் சேர்க்க போறேன் அப்படிங்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலா பணம் செலவு பண்ற மாதிரியான நிலையை கொடுக்கும் கல்விக்காக படிப்புக்காக ஓகே இந்த கேதவனால பெரிய அளவுல தாக்கம் உங்க வாழ்க்கையில

அவசியம் உடைங்க தடங்கல்கள் விலகும் இந்த காலகட்டத்தில் உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி மட்டும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அடுத்த ஒரு பதினெட்டு மாத காலகட்டத்துக்கு நல்ல பொருளாதாரத்தை சம்பாதிச்சு மன நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்கள் நிச்சயமாக அனுபவிப்பீங்க வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் யாருக்காக இருந்தாலும் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்கள் சுய ஜாதகப்படி தான் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும் ஸோ ஏதாவது முக்கியமான விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பண்ண போகிறீங்க உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான ஸ்டெப்பை நீ எடுத்து வைக்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி முடிவெடுத்துக்கிறது நல்லது இந்த ராகு கேது பெயர்ச்சியுடைய தாக்கம் உங்க சுய ஜாதகப்படி எப்படி இருக்குங்கிறதையும் உங்கள் ஜோதிடர்கிட்ட பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க இந்த காலகட்டத்தில் இறைவன் உங்களுக்கு எல்லா விதமான வளங்களையும் நலன்களையும் கொடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க இறைவன் கிட்ட நானும் பிரார்த்தனை பண்றேன் நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்